தமிழ் நம்பி அவரது தமிழான காளை. வாங்க வாங்க, விரைவுபடுத்துங்க. மூன்றாவது சுற்று அறிவிச்சாச்சுன்னா டீம் உள்ள வந்துடணும், மாட்டுக்கு பக்கத்துல வந்துடணும். இந்த பெண்கள்லாம் உட்கார்ந்து பாருங்க. பூரா பெண்கள் பூரா நிக்கிறீங்களே, என்ன காரணம்? உட்கார்ந்து பாருங்க. என்ன 1000 பேர் நிக்கலாம் உள்ள.
டீம் கேப்டன் ரெடியா?
மாடு கௌரவங்க தலைவா.
மாடு கௌரவங்களா? இதற்கு அடுத்த சுற்று சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி KP Lingesh அம்பலம் மறைக்காலை வாடி வாசல் வந்திருக்கார். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாதரக்குடி சேவகமூர்த்தி ஐயனார்களா மைதானத்துக்கு வந்திருக்கார்.
தஞ்சை மாவட்டம் சர்வவிடுதி லைனுக்கு வாங்க, ஓடியாங்க, ரவுண்டுக்கு ஓடியாங்க. கேப்டன் ரவுண்டுக்கு வாங்க.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள திருப்பத்தூர் ஜான் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் காரையூர் செழியன் தமிழ்நம்பி அவரது காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தஞ்சை மாவட்டம் செறுவார்விடுதி அருள் சக்தி போட்டியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநிற நாயகனா
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
வரம்பில் ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்வெட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த பாதரக்குடி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடி துடிக்கின்ற காளையா, துடி துடிப்பான வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு
மூளையை முறுக்கேற்றி நீயே திமிரென்ன ஆடுகின்ற காளையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகர்கள் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோவப்பட்டு உன் உடம்பில் மணக்குதுவாறு சந்தன போட்டு கூர் வீட்டிய கொம்பில் மேலமகாணம் ஆதிமூலம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கைதட்டுங்க. வெல்ல போவது யார்?
முத்து கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயமே தென்பாண்டி மண்டலமே, உன்னை வணங்கி முதற்கண் தமிழ் அன்னையை வணங்கி தொம்மை சுரப்புடையால் தொல்காப்பிய பேச்சுடையால் விண்ணை அளந்திடும் வள்ளுவத்தை சூட்டியவர் கண்ணன் கவிழ்ந்திருக்கும் கால்களிலே கால் சிலம்பும் சிங்கார சீர்திலையில் மேகலையும் கையிலே தங்க வளையாபதி காதிலே குண்டலமும் வங்கத்து எல்லை வரை பாய்ந்தோடிய தமிழ் வேந்தன் கம்பன் கவி அனைத்தையும் ஆறடியில் தரித்து பேரழகி அவள் முந்தாடிய தமிழ் மொழியாம் நம் ரத்தத்தில் கலந்து அவளை நித்தம் நித்தம் வணங்குவோம் என்று சொல்லி உழவனே உனக்கு உயிர் கொடுப்பவனே அவனின்றி அவனியே இல்லை என்று கம்பன் சொன்னது போல் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காரையூர் செழியன் நினைவாக தமிழ் நம்பி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பொட்டல் பூமணக்க திடலில் தீபறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தும் பரிசுகளை வாரி வழங்கி ஏராளமான இன்னல்களிலும் தாராளமாக வாரி வழங்கி வீட்டிக் கொண்டிருக்கின்ற வள்ளல் பெருமக்கள் அத்துணை பேர்களையும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காரை செழியன் தமிழ் நம்பி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்க.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாது. வீரர்கள் நெஞ்சிருக்கும் தன் கையில் நெஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நேருக்கு நேர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சுற்றும் தேயாமல் சுற்று புகழ்ந்த கள புகழ் மணக்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சை மாவட்டம் செறுவார்விடுதி அருள் சக்தி போத்தியம்மன் வீரர்களும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பாதரகுடி விரைந்து ஆடுகளத்தை நோக்கி வாங்க, உங்களுக்கு இறுதி அழைப்பு. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இவ்விழாவினை தலைமையேற்று நடத்தி வைக்க வருகை கொண்டிருக்கின்ற கல்லல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் திரு குன்றக்குடி ஆர் சுப்பிரமணியன் அவர்களை பாதரக்குடி கல்லல் மேற்கொன்றிய திமுக மற்றும் பாதரக்குடி கிளைக்கழகத்தின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு துணை அமைப்பாளர் திரு சில்வஸ்டார் அவர்களையும் வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மதுரை மாவட்டம் பனையூர் மேயர் பூசாரி அவர்கள் நினைவாக இந்த மாட்டிற்கு 501 சிறப்பு பரிசு வழங்குகின்றார். மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்திருக்கிற கல்லல் மேற்கு ஒன்றியத்தினுடைய ஆற்றல் மிகு செயல் வீரர் சுப்பிரமணியன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. தளக்காவூர் மாநகரியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை நலப்பிரிவினுடைய மாவட்ட தலைவர் டி சில்வஸ்டார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
இதற்கு அடுத்த சுற்று சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி KP Lingesh அம்பலம் மறைக்காலை வாடிவாசல் அறியாமல் கொண்டு வந்திருக்கா. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாதரக்குடி சேவமூர்த்தி ஐயனார்களா மைதானத்துக்குள்ள வந்திருக்கா.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் வீமனின் கணையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை வானோக்கி வளர்த்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காரை செழியன் தமிழ் நம்பி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் காரை செழியன் அவர்களின் புதல்வன் தமிழ்வாணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரை செழியன் தமிழ் நம்பி அவரது
வைரவபுரம் கவுன்சிலர் டி பாண்டிச்செல்வம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வைரவபுரம் கவுன்சிலர் டி பாண்டிச்செல்வம் அவர்களை வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத மதுரை மாவட்டம் பனையூர் மேயர் பனையூர் பூசாரி மேயர் முத்து சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காரை செழியன் நினைவாக தமிழ் நம்பி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஈட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா? கட்டுடன் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி KP Lingesh மறைக்காலை வாடிவாசல் அருகாமையில் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாதரக்குடி சேவமூர்த்தி ஐயனார்கள் உங்களுக்கு இறுதி அழைப்பு. பாதரக்குடி சேவமூர்த்தி ஐயனார்கள் வீரர்களுக்கு இறுதி அழைப்பு. தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்குள் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே, இந்த மாட்டுக்காரனே, இந்த கவுரு வச்சிருக்கீல, கொஞ்சம் கிட்ட வாங்க. கவுத்து கவுத்த புடிச்சிட்டா ஒண்ணுமே தெரியாது எங்களுக்கு. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அள்ளி மலரெடுத்து
அசுராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த உன் மண் வீரம் குறையாது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காரை செழியன் நினைவாக தமிழ் நம்பி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவில் உறவாடும் வீரனுக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தஞ்சை மாவட்டம் செறுவார்விடுதி அருள் சக்தி போத்தியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநிற நாயகனா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
ஐயா வந்த வீரமா, வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
தம்பி தம்பி கடைசி 5 நிமிஷம் சொன்னாதே முட்டணும், சரியா? அதுக்கு முன்னாடி யாரோ அட்வான்ஸா முட்டிட்டீங்கன்னா மாடு வெற்றி பெற்றா அறிவிச்சிருவேன்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு. கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இன்றைய தினம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே டீம் அண்ணே இண்டிவிஜுவலா யாரும்
இருடா இருடா தம்பி, தஞ்சை மாவட்டம் நேரடியா காலில் முட்டுங்க. இந்த முன்னாடி விழுகிறது பின்னாடி விழுகிறதெல்லாம் வச்சுக்கிற கூடாது. நேர காலில் எந்த காலில் வேணாலும் எப்படி வேணாலும் முட்டிக்கிறீங்க, காலில் போய் முட்டணும். சும்மா சம்பந்தம்லாம் மண்ணுல போய் அங்கிட்டு தனியா போய் விழுகக்கூடாது. சீட்டி அடியுங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
ஜோர கைதட்டுகள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐயா,
கடைசி 3 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வெல்வது யார்? இன்றைய தினத்திலே IPL மேட்சிலே வெல்ல போவது யார்? இந்த பாதரக்குடியிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். வேர்ல்டு கப்பை வெல்ல போவது யாரு? இந்த கலைஞர் நூற்றாண்டிலே ஜெயிக்க போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி KP Lingeshambalam மறைக்காலை வாடிவாசல் அறியாமல் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
நேரங்கள் வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காளையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள், நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டமா?
விருதுநகர் மாவட்டம் தஞ்சை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் காரை செழியன் நினைவாக தமிழ் நம்பி அவரது தமிழான காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி KP Lingeshambalam மறைக்காலை விரைந்து ஆடுகிறது நோக்கி வாங்க. பாதரகுடி பாதரகுடி சேவகமூர்த்தி ஐயனார் கூட கொஞ்சம் விரைந்து ஆடுகிறது நோக்கி வாங்க.
பாப்பா தமிழ்நேசா வா வா. அண்ணே, மாட்டிட்ட உரிமையாளர் பேர் மட்டும் வாங்கனே. மாட்டினுடைய உரிமையாளர் உருமா உருமா உருமா. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற.